இன்னைக்கு நாங்கள் வந்து மதுரைக்கு வந்தோம், ஒரு ஹாஸ்பிட்டல் வேலையா. அது வந்து பார்த்துட்டு இப்போ தான் வந்து மதுரையில் கூலி படம் பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் டிக்கெட் கிடைக்குதா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி அரை மணி நேரத்தில் நத்தம் போயிடலாம், நத்தத்தில் போய் அங்கேயே தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நத்தம் போய்கிட்டு இருக்கோம். டிக்கெட் கிடைச்சா பார்ப்போம், இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுவோம்.
இங்கே
ஆ
ஒரு தேட்டர் ராணி மகாராணி, இளையராணி மகாராணி.
ஆமாம், முன்னாடி இங்கே போகிற வழியில ஒரு தேட்டர் இருந்துச்சாங்க.
என்ன படம் பாரு, நான் தேட்டர் போகலாம். டிக்கெட் இருக்கான்னு கேட்டு
ம், ரோட்டு மேலேயே இருக்கும்.
இதில் தான் வரும், முத்தாநாயக்கி வரும்.
ம், அதானே அதானே.
மகாராணி இளையராணி
ஆ
விஜயகாந்த் வச்சுன்னு வந்தாங்க. விஜயகாந்த் ஆமாம், விஜயகாந்த் வச்சிருந்தேன்.
ஆ சரி.
என்னோட வச்சுருந்தாங்க, அப்புறம் வச்சுருந்தாங்க.
அதே காலம் மாறி போச்சுன்னு படம் அதில் தான் பார்த்தோம். மதுரையிலேருந்து வந்துக்கிட்டு இருந்தோம். சரி நத்தம் போய் கூலி படம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரும்போதே ரிசர்வர் லைனில் ஒரு தேட்டரில் படம் போட்டிருந்தாங்க. சரி இங்கே கூட டிக்கெட் இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கேட்டோம். ஆன்லைன் புக்கிங் போக மீதி டிக்கெட் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி உள்ளே போய் காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் நடந்து போய் சாயந்தரமாக டிஃபன் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அப்புறம் வந்து படம் பார்த்தோம். ஒரு பரவாயில்லாமல் கூட்டம் இருந்துச்சு, ரொம்ப ரஷ் இல்லை, நார்மலான கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் நல்லா உட்காந்து படம் பார்த்துட்டு படம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. 9:30 மணிக்கெல்லாம் படம் விட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நத்தம் வர்றதுக்கு மணி 10:30 மணி 10 மணி ஆயிடுச்சு. அப்புறம் வர வழியிலேயே டிஃபன் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.